Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இல்லை, பார்க்கக்கூடிய இடம் எல்லாம் கண்ணி வெடின்னு சொன்ன மாதிரி எல்லா இடமுமே வந்து வச்சிருக்க.
ஆமாம் ஆமாம், சீரியஸ்லி
இது இவங்க இந்தியா வந்து அடிபணியாம இது ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னால் அடிப்பணியாமல்லாம் இல்லை, அவர்கள் தயார்.
ஆ
பட் அமெரிக்கா கேட்குற விலை இருக்குல்ல, அது வந்து சீரியஸ்லி அது அஃபோர்டபுளே கிடையாது இந்தியாவுக்கு.
ம் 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 ம்
அதுக்கு தான் அவங்க பயப்படுறாங்க. இப்போ வேறு சம நீங்கள் அமெரிக்காவுக்கு செய்யப்பட்ட சமரசங்கள்னு கணக்கெடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அது வந்து கணக்கு வழக்கே கிடையாது. எதையும் இழக்க, ஏன்னா அமெரிக்கா அமெரிக்காவில் இருக்கிற அந்த என்ஆர்ஐ அவங்களோட செல்வாக்கு, ஆர்எஸ்எஸ்ல அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நாம் வந்து அமெரிக்காவை வந்து பகைச்சிக்கிறதுங்கிறது அவர்கள் கனவிலும் நினைக்காது, குறிப்பாக பிஜேபி.
ஓ
பட் இந்த டிமாண்டுங்கிறது விவசாய பொருட்களுக்கான சந்தையை திறக்கிற டிமாண்ட் இருக்கு, அது ஜூன் வரைக்கும் இந்த சிக்கலே இல்லை, இந்த மாதிரி ஒரு நெருக்கடியே இல்லை இந்தியாவுக்கு. வேகமாக போயிட்டு இருந்தாங்க. நமக்கு ஒரு ஒரு அசாத்திய கனவு இருந்துச்சு. இப்போது இந்த இவங்களோட நிலைமை எந்த இதில் போயிருக்குன்னு சொன்னால், கொரோனா டைமில் இந்தியாவினோட இந்த பிஜேபிக்காக பேசுகிற எல்லாரும் ஒரு விஷயத்தை திரும்ப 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 வலியுறுத்தினாங்க. இந்தியா எங்கேயோ போக போகுது, சீனாவை அப்போ சீனா மேலே பெரிய தடையை விதிச்சிருந்தாங்க, சீனாலேருந்து வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க, சீனாவுக்கு டெக்னாலஜி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இவ்வளவு நெருக்கடி வந்தபோது சீனாவுக்கு விதிக்கப்பட்ட தடைகள் காரணமாக இந்தியா எங்கேயோ போக போகுது அப்படின்னாங்க. அப்புறம் அந்த கல்வான் அந்த சண்டைக்கு பிறகு ஆ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் பாரு, இப்போ டிக்டாக்கை தடை பண்ணிட்டோம், அது பண்ணிட்டோம், இது பண்ணிட்டோம்னு சீனாவை எதிரியாக காட்டிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு நிலைமை என்னன்னா, சீனாவோடு இந்தியா பேச ஆரம்பிச்சிருச்சு, அமெரிக்கா ஒதுக்கிட்டு நாம சீனாவோட சேர்ந்து ஜெயிக்கலாம். ஏன்டா அப்போ முந்தா நாள் எதுக்கு எதை சொன்னாலும் கை தட்டுறாங்க. சீனாவுக்கு தடைனால ஆ ஓ அப்படின்னு இவனுக்கு குதிக்கிறது, இல்லை சீனாவோடு திரும்ப நெருங்குறாங்க, சீனாவுக்கு போக போறாரு பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு. இது சைடு கேப்ல இன்னொரு செய்தி, இருபத்தஞ்சு வருஷமா பாகிஸ்தானோட பெரிய சங்காத்தம் வச்சுக்காத ஜப்பானுக்கு பாகிஸ்தான் பிரதமர் போக போறார்.
இல்லை, இதில் இந்தியாவை மிரட்டக்கூடிய வேலையெல்லாம் பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி,
இல்லை அசீம் முனீர் அவர் அங்க முதலாளி மடியில உட்காந்துருக்காரு, அவர் சத்தம் போடுறாரு, அவ்வளவுதான்.
அதனால தைரியம்
இது அவங்களுக்கான காலம். இது அவர் கூப்பிட்டா சொல்லியிருப்பான், அவனே நீ பேசுறான்னு சொல்லியிருப்பான். அந்த மாதிரி தான் இருந்தோம்.
இல்லை. சுற்றி சுற்றி எல்லா நாடும் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்பாக வந்து சீனா வந்து பாகிஸ்தானுக்கு நீர்மூழ்கி கப்பலாக கொடுத்துருக்கு.
அது அதெல்லாம் இல்லை, நீங்கள் அந்த அளவுக்கெல்லாம் போக வேணாம். ராகுல் காந்தி சொல்றாரு, சீனா தொழில்நுட்ப உதவிகளையும் ஆயுத உதவிகளையும் பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கே, இதை பற்றி பேசுங்கன்னு. ஒருத்தர் வாயிலேருந்து சீனான்னு வரல. சண்டை போட்டப்பவே சீனாவை மல்லாக்கத்தள்ளி மிதிக்க போறாரு மோடின்னு இந்த குரூப் எல்லாம், அந்த அர்ணாப் மாதிரியான குரூப் எல்லாம் ஓலமிட்ட போது கூட நரேந்திர மோடி சீனாவை பற்றி ஒரு வார்த்தை பேசுனது கிடையாது.
ஏன்னா இந்தியாவினுடைய அந்த சோலார் பேனல் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே இவங்க பேரில் விற்கிறது, இது எல்லாமே சீனாவினுடைய உற்பத்தியை நம்பி தான் அந்த நாடு இருக்குது. அதனால் அதையும் இவங்க செய்யலை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ நேற்றுக்கு அவன் எதிரியாக இருந்தானே, பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சானே, ஏன்டா சீனா சீனாவோட எதுக்கு இப்படி கையை கை கொடுக்குற நீ அப்படின்னு அவனும் கேட்கல. ஏன்னா கேட்க முடியாது. ஸோ கால் வைக்கிற இந்த மாதிரியான நெருக்கடி இனி எதிர்காலத்திலையும் இந்தியா ஒரு ஒரு பவர்ஃபுல்லாக எமர்ஜ் ஆக முடியாதுங்கிறதுக்கான சான்றுகள் இதெல்லாமும் சேர்த்து தான். நமக்கு நம்பகமான நண்பன் ஒருத்தர் இல்லை,
ஆ
அந்த இடத்துல இழந்துட்டாங்க. சுற்றி வளைச்சு பேரரசரை மகிழ்ச்சிப்படுத்துவதுங்கிறதுக்கு மேலே ஒரு வேலை இவர்களுக்கு இல்லைன்றதுனால அது கிட்டத்தட்ட ஒரு நாடு குறித்து சிந்திக்கிறதுக்கான அந்த தேவையே இல்லாமல் போயிடுச்சு. எல்லா துறைகளுக்கும் இல்லாமல் போயிடுச்சு. வர்த்தக அமைச்சரை சந்திக்கிறதுக்கு போகிறாங்க தொழிலதிபர்கள்லாம், அவரை மீட் பண்ணவே முடியல. சைனாவோட போய் ஒரு ப்ரெஷரை போடுங்க, ரேர் எர்த் மினரல்ஸ் அந்த பிரச்சனை இருக்குல்ல, அவரை சந்திக்கிறதுக்காக அது இருந்தால் தாங்க இங்கே ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி மற்றதெல்லாம் ச சர்வைவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கேட்க போகும்போது ஏதாவது உருப்படியான ஒரு நம்பிக்கையூட்டும் பதில் வந்துச்சான்னு கேளுங்க.
ஆமாம்.
காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து இது குறித்து ஒரு விவாதம் நடந்ததான்னு சொல்ல சொல்லுங்க, கிடையாது. லோக்கல் கன்சம்ஷனை வச்சு நீங்கள் அந்த ஏற்றுமதி சரிவை ஈடுகட்ட முடியாது.
ம்.
இது ஒரு யதார்த்தம். ஏன்னா அந்த ரேட்டுக்கு நீங்கள் இங்கே பண்ண முடியாது அந்த ரேட். இன்னொன்று, இந்த பெருந்தொகையான மக்கள் ஒரு பத்து கோடி பேர் அவங்களுடைய வேலை வாய்ப்பு அவர்களுடைய வருவாய் சரியுது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பத்து கோடி பேரும் அந்த பத்து கோடி பேரும் தன்னோட கன்சம்ஷனை குறைப்பாங்க.
ஆமாம்
இந்த கன்சம்ஷன் குறையும் போது அது மேலும் இந்திய சந்தையை வந்து அடிக்குமே தவிர லோக்கல் மார்க்கெட்டை வளர்க்குறதுங்கிறது வந்து ப்ராக்டிக்கலி டஃப், வெரி டஃப். அந்த யதார்த்தத்தை நாம் ஒத்துக்கணும். இருபதாயிரம் கோடி ரூபாய் ஏதோ இந்த மாதிரியான பாதிக்கப்பட போகிற தொழில்களுக்கு ஏதோ பேக்கேஜ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முத்ரா லோன் என்ன என்ன லட்சணம்னு நமக்கே தெரியும்.
ஆமாம்.
நீங்கள் முத்ரா லோன் கணக்கு பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகையில் பாதி பேருக்கு லோன் கொடுத்த மாதிரி கணக்கு வரும். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் பார்வையில் தெரிஞ்ச எத்தனை பேர் முத்ரா லோன் வாங்கினாங்க?
நம்மளே முயற்சி பண்ணி கிடைக்கல.
கிடைக்கலையா? நீங்கள் யாரோ ஒருத்தர் உங்கள் சர்க்கிளில் முத்ரா லோன் வாங்கின யாரோ ரெண்டு பேரை காட்டுங்க, நானும் தேடி பார்த்துட்டா காணும். ஆனால் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி பேர் நாற்பத்தஞ்சு கோடி பேர் முத்ரா லோன் வாங்கிட்டாங்கிற மாதிரி நமக்கு தெரியணும். சரி, முத்ரா லோன் எதுக்கு கொடுக்குறாங்க? சாதாரண மக்கள் தொழிலை வளர்க்குறதுக்காக கொடுக்குறாங்க. அப்போ தொழில் வளர்ச்சி வளர்ந்துருக்கணும்ல, அது வளர்ந்துச்சான்னு பாருங்க, கிடையாது. அது சரி. இது என்ன வளருதுன்னு சொன்னால் வெளிநாட்டுக்கு ஓடி போகிற கோடீஸ்வரர்களோட எண்ணிக்கை அதிகமாகுது. ஏன்னா அவனுக்கு தெரியுது வெளிநாட்டில் முதலீடு செய்கிற கம்பெனிகளோட எண்ணிக்கை அதிகமாகுது. இதுதான் நடக்குது. ப்ராக்ரஸ் எங்கே நடக்குதுன்னா இந்தியாவிலிருந்து பணம் வெளியில போகிறது தான் நடக்குது.
ஒரு நம்பிக்கையற்றதாக வந்து மாறிட்டு இருக்கு எங்கே இருக்குது?
நாட் நம்பிக்கை ஏற்றதுன்னு இல்லை, இதுதான் நடக்கும்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் வருஷம் முழுக்க படிக்கலைன்னு சொன்னால் எக்ஸாம் டைமில் மார்க் குறையத்தான் செய்யும். இது அந்த ஒரு நாளோட பிரச்சனைன்னு நாம் கருதக்கூடாது. இந்த இந்த சிக்கல் சைனாவுக்கு இல்லையா? நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் போடுறான் சைனா, எதிர்கொள்கிறான். இப்படி ஒரு பிரச்சனை வருங்கிறத முன்கூட்டியே அவர்கள் யோசிச்சு அதை எப்படி எதிர்கொள்றதுன்னு தன்னை தயார்படுத்திக்கிறாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்டை சார்ந்து இருக்காமல் இருக்கிறது எப்படிங்கிறதுக்கு அவங்க வேலை செய்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் ஒரு சைனாவோட சேர்ந்துக்கிறதுங்கிற ஒரு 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 ஐடியா பண்ணுறான், ஒரு முடிவுக்கு போகிறான். மற்ற நாடுகளை பகச்சு எந்தெந்த நாடுகளோட ச வர்த்தகம் பண்ணுறது, யார் யாரை கூட சேர்த்துக்கிறதுங்கிறதுக்கு அவர்களுக்கு ஒரு எல்லாரும் ஒரு ஒரு வேலை செய்கிறாங்க. பட் கெடுவாய்ப்பாக இங்கே ஒரு பிரச்சனை என்ன இருக்குன்னு சொன்னால், ஒட்டு மொத்த எந்திரமும் நிர்வாக எந்திரமும் ஒரு நபரை ஒன்று ரெண்டு நபர்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுங்கிறதுக்கு போதும். இவங்க ஃபோக்கஸ் முழுக்க எலெக்ஷனை ஜெயிக்கிறதுங்கிறதுல மட்டும் இருக்கு, தன்னுடைய பேரை காப்பாற்றிக்கிறதுங்கிறதுல மட்டும் இருக்கு. ஸோ மற்ற எல்லாத்தையும் அவங்க கோட்டை விடுறாங்க.
நிர்வாகத்தை எல்லாம் விட்டுட்டாங்க.
அதிர்ஷ்டத்தின் வழியாக அது எல்லாமே ஓரளவு நடந்துகிட்டு இருந்துச்சு. நீங்கள் இது பேசிகிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு நீங்கள் ஒன்று ஞாபகம் வருது, இவர்கள் எலெக்ஷனோட மாஸ்டர்ஸ்ன்றதுக்காக ராஜ்தீப் சர்தேசாய் முன்பு ஒரு இது பேசியிருக்கார். அமித்ஷா தன்னுடைய கல்லூரி தேர்தலில் ஏபிவிபி எப்படி ஜெயிக்க வச்சாரு அப்படிங்கிற பாயிண்ட்டை அவர் சொல்கிறார். அவர் வேற அர்த்தத்தில் சொல்கிறாரு. இந்த எஸ்ஐஆர் வந்ததுக்கப்புறம் அது அதுக்கு ஒரு புது கலர் கிடைச்சிருச்சு. என்னன்னா, எதிர்த்து ஒரு பெண் நிற்கிறாங்க, இவங்க ஏபிவிபி நிறுத்துறாங்க அமித்ஷா சைடில். அந்த பெண்கள்லாம் பாதிக்கு பாதி கல்லூரியில் பெண்கள். இந்த பெண்கள் ஓட்டு போட்டால் அந்த பொண்ணு ஜெயிச்சிருங்கிறது நிலைமை. ஸோ அமித்ஷா டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபோன் பண்ணி, ஃபோன் இருக்கிற பெண்கள் வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, அப்போ வசதியான பொண்ணுங்க தானே படிப்பாங்க எண்பதுகளில், மொபைல் ஃபோன் ஒன்று வரதுக்கு முன்னாடி இந்தியாவில் எல்லா வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி, நாளைக்கு காலேஜில் பெரிய கலவரம் நடந் நடக்கும், அதனால் உங்கள் பொண்ணை காலேஜுக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லி காலேஜுக்கு வர விடாமல் பண்ணி பொண்ணுங்களை பன்னெண்டு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். இதை ராஜ்தீப் என்ன அர்த்தத்தில் அந்த எக்ஸ்பிளைன் அவரோட புத்தகத்தில் எழுதியிருக்காரு, போன வருஷம் எழுதின புத்தகத்தில் ராஜ்தீப் எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னா, இவங்க எலெக்ஷனில் வந்து இயல்புலே மாஸ்டர்ஸ், ஒரு எலெக்ஷனை மேனிப்புலேட் பண்ணி ஜெயிக்கிறதுல இயல்புலே மாஸ்டர்ஸ். ஸோ இவங்க கூட சண்டை போடுற அளவுக்கான தகுதியோட காங்கிரஸ் இல்லைன்னு காங்கிரஸை கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி அவர் பேசினார். பட் இந்த எஸ்ஐஆர் வந்தபோது இது பிஜேபிக்கு பேக் ஃபயர் ஆகுது. மற்றபடி அவர் வந்து ஒரு ப்ரைஸ் பண்ணுற மாதிரி தான் பேசினார். எவ்வளோ பெரிய எவ்வளோ வெயிட்டான ஆள் தெரியுமாங்கிற மாதிரி தான் பேசினார். ஸோ இவர்களுடைய கவனம் முழுக்க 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 தேர்தலை ஜெயிக்கிறது, இந்தியாவை கட்டுப்படுத்துறது, இந்தியாவினோட இன்ஸ்டியூட்டை காலி பண்ணுறதுன்னு இவர்களுடைய கவனம் முழுக்க இங்கே இருந்ததுனால இன்டர்நேஷ்னல் அஃபேரில் இவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, அது என்ன அது பாட்டுக்கு வரப்போகுதுன்னு. அண்ட் அடுத்ததாக மற்றவர்களுக்கும் அந்த ப்ரெஷர் இல்லை, இந்த ட்ரேடை வந்து நம்ம காப்பாற்றணும். சத்யபால் மாலிக் வந்து ரொம்ப கிளியராக ஒரு விஷயத்த சொன்னார். விரும்பாத விஷயத்தை அவர் கேட்கவே விரும்பலை மோடி.
ஓ.
அவர் சொன்ன நான் அவர் சொன்னதில் முக்கியமாக கவனிச்சதாக தான். இவர் போய் சொல்கிறாரு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க ஏதோ எனக்கா ஓட்டு போட்டாங்க அவங்க அப்படின்னு சொன்ன பிறகு இவர் அமித்ஷாட்ட போறார். அவர் அப்படிதான் தெரியும்ல, நான் பார்த்துக்கிறேன் விடுன்னு சொல்லியிருக்காரு. அவர் தான் விரும்பாத ஒன்றை கேட்க கூட தயாரில்லை. அப்போ என்ன ஆகும்? ஒரு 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 அடிமை நிலையில் இருக்கிற ஒரு அதிகாரி போய் ஏன் கெட்ட பேர் வாங்கிக்குவான்?
ம் ம்
அவங்க மெசஞ்சரை ஷூட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சதுன்னா யார் ஒருத்தருமே ஒரு கெட்ட செய்தியை கொண்டு போக மாட்டானே. ஸோ யாருமே எல்லாருமே வந்து ஐயா எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ஒதுங்குற நிலைமையில் இருக்காங்கும் போது இன்னொரு சைடில் அந்த மலை சரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதை இவர்கள் கவனிக்கல. வெளிப்படையாக சொன்னால் இந்த சூழலை அடுத்த நான்கைந்து ஆண்டுகளுக்கு குறைஞ்சபட்சம் இதை சரி பண்ணுறது சாத்தியமே இல்லை. ரொம்ப பெரிய விலையை கொடுக்கணும், அல்லது ஒரு ஒரு பெரும் சரிவுக்கு பிறகு வேணால் மீண்டு வருமே தவிர இதிலிருந்து ரெக்கவர் ஆகுங்கிற நம்புறதுக்கான எந்த தடமும் இல்லை. அவர்கள் கருணை காட்டுவாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த தடயமும் இல்லை.
இல்லை, இப்போ ஜிஎஸ்டியை வந்து சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அதிகபட்ச பொருட்களுக்கு வந்து வரியை வந்து குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
குறைக்கிறாங்க.
இதை வந்து நம்ம இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சிக்கல்களை பொருத்தி பார்க்கலாமா?
டூ லிட்டில் டூ லேட் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க தெரியுமா? பிரச்சனையை தீர்க்கிறதுல ரொம்ப மோசமான இது இப்படி தான் இருக்கும். இவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஜிஎஸ்டியை குறைச்சால் ஒழிய இந்த இந்த என்ஜினை ஓட்ட முடியாதுங்கிறது நிலைமை. அதனால குறைக்கிறாங்க. கா ஏன்னா கார் விற்பனை சரி. இது நீங்கள் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அல்டோங்கிற கார் தான் நிறைய விற்கும், சின்ன காரு.
ஆமாம்,
இப்போ அல்டோ வாங்குறதுக்கு ஆளே இல்லை. ஏன்னா சின்ன கார் யார் வாங்குவா? புதுசாக தொழிலில் வளர்ற ஒருத்தன் அல்லது வேலையில் வளர்ற ஒருத்தன் வாங்குவான்.
ம் கார் வாங்க.
இப்போ தான் வளர்றதுக்கு ஆளே இல்லையே.
ஆ
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சரிவு இருக்குல்ல. அண்ட் பேங்கிங் நிறைய பர்சனல் லோன் போகுது, என்பிஏ நிறைய ஆகுது. ஸோ இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது தொழில் வளர வாய்ப்பு இல்லை. கன்சம்ஷன் அதிகமானால் மட்டும்தான் நாட்டை காப்பாற்ற முடியுங்கிற நிலைமையில் இருக்கிறதுனால இவர்கள் ஜிஎஸ்டிக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் தெரியாதா? அஞ்சு ஸ்லாப் இருக்குது, அது ஜிஎஸ்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. இவங்க எதை பெருமையாக பேசுனாங்க? ஜிஎஸ்டி வருவாய் ஏறிக்கிட்டே போகுதுங்கிறதானே பேசுனாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் பெருமை.
மக்களோட வருவாய் உயராமல், அதோடவும் இன்னொரு கொடுமை என்னென்னா லாஸ்ட் டென் இயர்ஸில் கார்ப்பரேட் டேக்ஸ் வந்து பாதி குறைஞ்சிருக்கு. கார்ப்பரேட் டேக்ஸ் வசூல் வந்து பாதி குறைஞ்சிருக்கு. சாதாரண மக்கள் வரி வந்து ஐம்பது பர்சன்ட் ஏறி இருக்கு. ஸோ கார்ப்பரேட்டுக்கு வந்து அவன் வந்து ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ணலை. இந்த நில நிலைமை இருந்து எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சதுனால கடைசியாக குளுக்கோஸ் ஏற்றுறாங்க. இப்போ இது வந்து கீழே விழுந்த எக்கனாமிக்கு ஒரு குளுக்கோஸ் ஏற்றுறாங்க. அது போதுமாங்கிறது நம்ம பார்த்தா வேற வழி இல்லாமல் இவர்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. இதை செய்யக்கூடாதுன்னு ஜிஎஸ்டி அறிமுகமான காலத்திலிருந்து எல்லா தரப்பிலும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. கொரோனா டைமில் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன், கொரோனாவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனுக்கு முன்னாடி பாடையில் கட்டி பொருளை இதில் பாடையில் பொம்மை ஏற்றி பிஜேபிக்கு பொம்மை ஏற்றி நார்த்தில் தூக்கிட்டு போன வரலாறுலாம் இருந்துச்சு.
நாம் அதை என்ன நினைச்சிட்டோம்னா மக்கள் மேலே நம்ம கடுப்பில் இருந்தோம், ஏண்டா இன்னும் பிஜேபிக்கு ஓட்டு போடுறானே, எப்படி ஜெயிச்சாங்கிறது இப்போ தான் வருது, எஸ்ஐஆரில் இப்போ தான் வருது. ஸோ அவர்கள் அப்பையிலேருந்து பாதிக்கப்படுறவர்கள் சொன்னாருங்க, விமர்சகர்கள் சொன்னாங்க, பாஜகவோடு கூட இருக்கிறவங்களே சொன்னாங்க, இது ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி. ஆனால் இவர்கள் கேட்க தயாராகவே இல்லை. ஒவ்வொரு மாதமும் ஜிஎஸ்டி வசூல் ஏறுது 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 ஏறுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இனி இந்த இதை காட்டி வண்டியை ஓட்ட முடியாதுன்ற அளவுக்கு அவர்கள் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால ஜிஎஸ்டியை குறைச்சிருக்காங்க.
இல்லை, இங்க இருக்கக்கூடிய ஆ இங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நெருக்கடி, மோடியினுடைய செல்வாக்கு அப்படியே வீழ்ந்துட்டு இருக்கிறது, இதுவும் ஒரு காரணமாக இருக்குமா?
இது பிரயோஜனப்படாது. செல்வாக்கு, ஆமாம், இது ஒரு அவர்களை செல்வாக்கு வீழுதுங்கிறது ஆ ஆ ஏதாவது கடைசி கட்டத்தில் எல்லா சர்வாதிகாரிகளும் நே காலம் கடந்த பிறகு மக்களுக்கு ஏதாவது கொடுப்பாங்க, அதனால் அது பிரயோஜனப்படாது.
நாங்க மக்களுக்கு இதை செய்கிறோம் பாருங்க.
இந்த நாசி கேம்ப்ல இருந்து வந்தவங்களுக்கு மீட்கப்பட்டாங்கல்ல, ரஷ்யா போய் ரஷ்யா அமெரிக்காலாம் அடித்து ஜெர்மனியை மீட்ட பிறகு அந்த கேம்ப்ல இருக்கவங்களுக்கு பரிதாபத்தின் பேரில் என்ன பண்ணாங்கன்னா நிறைய சாப்பாடு கொடுத்தாங்க.
ஆ ஆ
நிறைய சாப்பாடு சாப்பிட்டு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. ஏன்னா கொலை பட்டினி போட்டு மக்கள் வந்து அந்த உடம்பு தன்னோட இதை எரித்து உருவாக்கும் போது அதிகமான ஃபுட் வந்து அதுவே அவங்களுக்கு எதிரியாக போச்சு, நெகட்டிவாக வேலை செஞ்சது. சயின்டிஃபிக்காக அது வேறு மாதிரி சொல்லுவாங்க, எனக்கு இது புரியலை. அதை போல இது நீங்கள் ஒரு மோசமான ரொம்ப அசாத்திய நெருக்கடியின் போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிஸ்கட்டை தூக்கி போடுறது பெரிய பிரயோஜனம் இல்லை. ஸ்ட்ரக்சரலாக இவர்கள் என்ன செஞ்சாங்க, உண்மையில் இந்த பிரச்சனையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா? ட்ரம்ப் இன்னும் ஒரு வருஷத்துக்கு இதே மாதிரி இருந்தால் நாம் எப்படி சமாளிப்போம் அப்படின்னு ஏதாவது பேசுனாங்களா? நீங்கள் ஆப்போசிஷனோட பேசுறதுக்கு தயாரா இல்லையா? ராகுல் காந்தியோ மற்றவர்களோ சிதம்பரம் இவர்கள் இவங்கெல்லாம் வந்து சொன்னதான் இப்போ நடக்குது. ஆனால் நீங்கள் யார் குரலையும் கேட்க தயாராக இல்லைங்கும் போது இதை இதை வந்து சரி செய்யறதுங்கிறது நேச்சுரலி சாத்தியம் இல்லை. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ராஜா மனசு கோணக்கூடாதுன்னு வேலை பார்க்குறவங்க. அவங்களால ஒரு உருப்படியான ஒரு முடிவை சொல்ல முடியாது. அவங்களோட ப்ரையாரிட்டி மகாராஜா நல்லா கண்கலங்காமல் இருக்கணும், அவர் சொபிஸ்டிகேட்டடாக இருக்கணுங்கிறது தான். அண்ட் இப்போ ஆர்எஸ்எஸ்லேருந்து அவருக்கு ஒரு ப்ரெஷர் வருது, அவங்களோட ஒத்துழைப்பு கொஞ்சம் குறையுது. ஸோ இந்த மல்டிபிள் நெருக்கடியில் ஏதோ ஒரு சலுகையை மக்கள்கிட்ட தூக்கி கொடுக்கலாம். பட் கடினமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச ஜனநாயக பண்பு வேணும். அது யாராக இருந்தாலும் சரி, அது வீடாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், அல்லது ஒரு நாடாக இருக்கட்டும். நீங்கள் கடினமான முடிவுகளை எடுக்கணும்னு சொன்னால் ஒன்று, நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு வெல்த்தியாக இருக்கணும். இந்த இந்த கேம்பிளிங்கில் அமெரிக்காவால் ஆட முடியும். அவனுக்கு முப்பத்தேழு ட்ரில்லியன் டாலர் கடன் இருக்குது. உலகின் ஒட்டுமொத்த கடனில் மூன்றில் ஒரு பங்கு கடன் அமெரிக்காவில் இருக்குது. ஆனால் அவங்கிட்ட சில கண்ட்ரோல் இருக்குது. பெட்ரோல் வர்த்தகத்தில் அவனுக்கு ஒரு பிடிமானம் இருக்குது. தொழில்நுட்பம், உலகமே சார்ந்து இருக்கிற இந்த செமிகண்டக்டர்ஸ், இது எல்லாத்த இந்த மாதிரி உல அவன் இல்லைன்னா உலகம் இயங்காதுங்கிற நிலைமையில அவன் நாடு இருக்குது. அதனால இந்த கடனோடு அவனால் சமாளிக்க முடியுது. நாம் அந்த மாதிரியான ஒரு இலக்கு நோக்கி நாம போகல. இப்போ எலான் மஸ்கெல்லாம் சொல்லும்போது கணக்கு படிங்கடா அப்படின்னு சொல்கிற காலத்தில் இவனுங்க மகாபாரதத்தை பாடத்தில் சேர்க்கிறேன்னு உட்காந்துருக்காங்க.
ஸோ இப்படி எல்லாத்தையும் நீங்கள் ஸ்பாயில் பண்ணிட்டு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதான் சொல்கிறேன், வருஷம் முழுக்க படுத்து தூங்கிட்டு சீட்டாடிட்டு மொபைல் ஃபோன் கேம் விளையாடிட்டு எக்ஸாம் அன்னைக்கு வந்து உட்காந்து புக்கை புரட்டுறதுனால உங்களுக்கு எந்த பலனும் வரப்போகிறதில்ல. இவர் அப்படி தான் செய்கிறார். அண்ட் மோர் ஓவர் அகெயின் இந்த இந்த எஸ்ஐஆரை திருப்புறத்துக்கு வேறு புது புது இப்போ அடுத்து எழுதி வச்சுக்கோங்க, அந்த சுபான்ஷு சுக்லா வச்சுட்டு ஒரு நாலு நாள் ஓட்டுவானுங்க. அவர் இந்தியா முழுக்க அனுப்பி இந்தியா ஸ்பேஸில் வந்து ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பல கோடி செலவு பண்ணி தான் அந்த ஆள் அனுப்பியிருக்கிறாங்க அதுக்கு. இதை மாதிரி ஏதாவது ஒன்று மக்கள் கவனத்தை திசை திருப்பி ஷோ ஓட்டுவாங்களே தவிர இவர்கள் உருப்படியாக ஒன்று செய்வாங்கன்னு நான் நம்பலை. ஜிஎஸ்டி ஏதோ ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி துணை ஜனாதிபதியை கொண்டு போய் ஒழிச்சு வச்ச மாதிரி கிறுக்குத்தனமாக எதுவும் செய்யாமல் அராஜகமாக எதுவும் பண்ணாமல் ஜிஎஸ்டியை குறைக்கலாங்கிற அளவுக்கு ராஜா இறங்கி வந்திருக்காருன்னா ரெண்டு விதமாக பார்க்குறேன். சமாளிக்க முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்திருக்காரு, அல்லது ட்ரை பண்ணுறாரு, இந்த டேமேஜை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறான்னு அவர் ஏதோ முயற்சி பண்ணுறாருங்கிற அளவில் எடுத்துக்கலாம். இப்படி தான் நான் பார்க்குறேன். பட் சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னால் நாம் அவ்வளவு நல்ல நிலைமையில இல்லை. இந்த நெருக்கடி இன்னும் ஜாஸ்தியாகும். இவர்கள் அமெரிக்காவோடு ஒரு சமரசத்துக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. சீனாவோடு ரஷ்யாவோடு சேர்ந்து இதை வந்து ஒரு போர்க்குணத்தோடு எதிர்ப்பாங்கங்கிறது நம்புறது வந்து ரொம்ப அபத்தமானது. இந்த டேமேஜையும் மீடியாக்களை வச்சு கவனத்தை திசை திருப்பி எங்கேயாவது கேபரே டான்ஸ் மாதிரி வேறு வேறு செய்திகளை கொண்டு வந்து விட்டு தான் நம்மளை சரி பண்ணுவாங்களே தவிர மக்கள் இது குறித்து கடுமையான எதிர்வினை ஆற்றாத வரை இந்த பிரச்சனைகளை சரி செய்யறது சாத்தியமில்லை. இது அல் கடைசியில் பாதிக்கப்படுகிற மக்களினுடைய எதிர்ப்பை சார்ந்து இருக்கே தவிர அதிர்ஷ்டத்தினால நமக்கு நல்லது நடக்கணும். அது ஏற்கனவே வேலை செஞ்சது, இப்போ எல்லாமே தீந்துருச்சு. பெட்ரோல் விலை சர்வதேச நிலவரத்தினால மோடி வந்த உடனே குறைஞ்சது, அது அவருக்கு ஒரு அட்வான்டேஜாக இருந்தது.
ஆனால் அந்த பலன் நமக்கு வரல.
சீனா வர எப்பவுமே வராது. அது சீனாவை எதிர்ப்பதற்கு ஜோ பைடன் வந்து இந்தியாவை அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் இந்தியாவை பயன்படுத்தணும்னு நினைச்சது, அது ஒரு அதிர்ஷ்டமாக நமக்கு இருந்தது. பட் அதிர்ஷ்டம் எல்லாமே கைவிட்டுருச்சு, உலக சூழ்நிலையும் கைவிட்டுருச்சு, நிலை மோசம் இருக்குன்றதுனால இது மக்கள் தங்களுடைய கவனத்தை இந்த மாதிரி அல்பமாக திவாகர் விஷயத்தில் அதில் எல்லாம் கவனம் செலுத்தாமல் குறைந்தபட்சம் நாலில் ஒரு பங்கு நேரத்தையாவது நம்முடைய எதிர்காலம் குறித்து கவலைப்பட்டால் இது மாறலாம். அதர்வைஸ் தன்னால் எதுவும் மாறும்னு தயவு செஞ்சு நம்ப வேண்டாம்.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.
நன்றி.